அந்த முதியோர் இல்லம் இருக்கு அந்த பாலாத்துங்க ஓரத்தில், அதுலேயும் வந்து இவர் பொறுப்பில் இருக்கிறாரு. செய்யறது அவர் வந்து விளம்பரப்படுத்திக்கல. அந்த நல்ல மனசை பாராட்டுறது தான் இன்னைக்கு அவரை வற்புறுத்தி இன்னைக்கு நம்ம ஸ்டேஜுக்கு கூப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த எண்ணம் இன்னும் வளரணும். இப்போ இங்கேருந்து அவர் போன உடனே என்ன பண்ணுவார்? சரி இந்தப்பா 10 ஏழை பசங்க 20 ஏழை பசங்க படிக்க முடியல, அந்தப்பா புக்கு, இந்தப்பா ஃபீஸு. இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். இன்னும் அதிகமாக இருக்கும். 10 பேர் செய்தா 20 பேர் செய்வாங்க. உங்களையும் வந்து என்ன பண்ணுறோம், நிறைய வந்து போன உடனே சரி ஒரு வயசானவங்க வராங்கப்பா, பஸ்ஸில் இடம் இல்லையா, இந்த ஏந்திருப்பா நம்ம உட்காந்துக்கலாம். ஸோ அது அவனு வயசானவர் உட்கார வைப்பீங்க. பொதுவாக என்ன பண்ணுறீங்க, நாம் வந்து யார் வயசானவங்கன்னா கூட சரி தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க உட்காந்துக்கின்னு. ஆனால் அது மாதிரி எண்ணங்கள் வளரணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரணும். வயசானவங்களா உடம்பு சரியில்லையா இல்லை எவ்வளோ நீ உட்காரு நான் ஏந்துக்கிறேன், ஒரு சின்ன உதாரணம் தான். அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்குதா, சரி வீட்டில் மீது போகிற சாதம் என்ன இருக்குதா, அரிசி இருக்குதா, வேறு இருக்குதா கூட எளியவங்களுக்கு கொடு, நம்ம பண்ணலாம். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்ல வரேன், உங்கள் கண்களை தானமாக கொடுக்கறதுக்கு வாங்க. உங்கள் கண்களை வந்து தானமாக கொடுக்கறதுக்கு நீங்கள் முன்வாருங்க. நீங்கள் நம்ம 2 கண்களை தானமாக கொடுக்கறதுனால நீங்கள் 2 கோடி நீங்கள் தர்மம் பண்றீங்க. ஏன்னா இந்த 2 கண்களை கொடுக்கறதுனால 4 பேருக்கு பார்வை கிடைக்கும், 4 பேருக்கு பார்வை கிடைக்கும். சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இப்ப இருக்கிற கலாச்சாரம் பெத்தவங்களை அதிகமா யாரும் கவனிக்கிறதே கிடையாது. பிள்ளைங்க பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு வந்து 75% அப்பா அம்மாவை யாரும் பிள்ளைங்க இப்பெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது. நம்ம கண்ணு நல்லா இருக்கும், அதுக்காகவே நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இருந்தாதான் வந்து நம்மளை மதிப்பாங்க. ஆனா அதுவே வந்து அவன் சோறே போட்டுருக்க மாட்டான் அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு. செத்துச்சுன்னா என்ன, செத்த உடனே என்ன பண்ணுவான், 20,000 ரூபாய் கொடுத்து ட்ரம்ஸு, 50,000 ரூபாய் கொடுத்து சரக்கு எல்லாம் வாங்கி போட்டு அப்படியே டம்பு டம்புன்னு ஆடிக்கின்னு போய் பட்டாசு எல்லா பேர்லையும் வெடிச்சு இது போய் பழத்தில் தள்ளிட்டு வந்துடும். என்ன புற என்ன. ஆனால் இந்த கண்கள் வந்து மண்ணோட மக்கிடும். கடவுள் கொடுத்த அந்த 2 கண்ணு மண்ணோட மண்ணா மக்கி போயிடும். ஆனா அதே அந்த 2 கண்களை நீங்க இறந்த உடனே 6 மணி நேரத்துக்குள்ள எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க வந்து மருத்துவமனைக்கு சொல்லி மருத்துவமனையிலிருந்து வந்து நம்ம 2 கண்களை எடுத்து அந்த கண்களை எடுத்த வடு இல்லாத அப்படியே அழகா தச்சு இந்த ரெண்டு கண்களும் அவங்க எடுத்து போய் ஜோபில போட்டு வித்துற மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அரசாங்கக்கிட்ட சேர்க்கணும். இதை எடுத்து போயிட்டு கவர்மெண்ட்ல எடுத்து போய் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்ல வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறவங்க கண் ஏதாவது எனக்கு கண் இல்லை, கண் விழித்திரை இல்லை, இல்லை எனக்கு பாப்பா கருப்பு பாப்பா இல்லை, இது மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு அந்த கண்ணில் இருந்து எடுத்து பீரியாட்டிக்கலாக பொருத்துவாங்க. உடனே அந்த பார்வை கிடைக்கும். எவ்வளோ பெரிய விஷயம். உங்களால முடியும். நீங்க சொல்லணும், அது ஞாபகமா அதை சொல்லணும். கண் தானம் கொடுக்கறதுக்கு முன் வாருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய முன் வாருங்க. எங்க பிடிகே அப்படின்னா ஆற்காட்டில் நல்ல உள்ளம். ஆற்காட்டில் பெரும்பாலும் எல்லாமே என்னுடைய, அதாவது எங்க குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு மாதிரி தான். ஆமாம், ஆற்காட்டில் இருக்கிற எல்லாமே ஜுவல்லரி சரி, எல்லாருமே எங்க குடும்பத்தில் ஒரு அங்கம், அவங்க குடும்பத்துலேயும் நம்ம ஒரு ஆள் மாதிரி தான். அதில் நல்ல பிடிகே அவர் பி தர்மிச்சந்த் அப்படின்றவர் நல்ல உள்ளம் படைத்தவர். இந்த நேரத்தில் நம்ம கூப்பிட்டதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து மிகுந்த நன்றியை உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் கூறிக்கொள்கிறோம். ஏறக்குறைய இன்னும் 2 நிமிஷம் தான், அதோட முடிச்சுக்குவேன். அவங்கள வந்து நம்ம இப்போ நம்ம சிறப்பு விருந்தினர் அவர்களை உங்கள் சார்பாகவும் மருத்துவமனை சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து பாராட்டி மகிழ உள்ளோம். எங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றா. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நல்லா மனப்பூர்வமாக நீங்கள் ஒரு நிமிஷம் தர்மிச்சந்த் நல்லா இருக்கணும், எங்கள் டாக்டருங்க நல்லா இருக்கணும், எங்கள் டாக்டர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு அது ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது மணியண்ணன் நல்லா இருக்கணும், எல்லாமே இது கூட்ட பெஞ்சு தூக்கி போட்டவங்க நல்லா இருக்கணும். இதுதான் அது மனசார இந்த வாழ்த்துதல் தான். இப்போ சொன்ன பாரு, எதை கொடுக்கின்றோமோ அதுதான் வரும். நாம எதை கொடுக்குறோமோ அதுதான் வரும். அது நாம இதே மாதிரி நல்லதை கொடுங்க, நல்லது நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அதுதான் நம்ம கல்யாணத்துல போனா அட்சதை கொடுப்பாங்க. அட்சதை போட்டு வாழ்க வளமுடன் சொல்லி அட்சதை போட்டு வரோம். அது மாதிரி வந்து நீங்க வாழ்த்துங்க, நல்ல பலத்த கைத்தட்டலோட. இப்ப எங்க தர்மா அவர்களை பாராட்டி மகிழ உள்ளோம்.